Bigg Boss 2 ஆரம்பித்து ஒரு வாரத்துக்கு மேலே ஆக போகுது. இந்த நிலையில் பிக் பாஸில் யாரெல்லாம் கலந்துக்க போகிறாங்கன்னு லிஸ்ட் அனௌன்ஸ் பண்ணும்போது நிறைய பேருக்கு ஒரு ஷாக்காக இருந்துச்சு. அது என்ன ஷாக்னா, ரியோ எங்கே காணும், பவர் ஸ்டார் சீனிவாசன் எங்கே காணுங்கிறது தான். இந்த நிலையில் பவர் ஸ்டார் ஏற்கனவே சீக்கிரமாக ஜாயின் பண்ண போகிறேன்னு அவரே சொல்லியிருந்தார். ஆனால் ரியோ பற்றி எந்த ஒரு அப்டேட்டும் இல்லாமல் இருந்துச்சு. இப்படி இருக்கும்போது விஜய் டிவி புதுசாக ஒரு ப்ரோமோ ரிலீஸ் பண்ணியிருக்காங்க. அந்த ப்ரோமோவில் நம்ம ரியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்டர் ஆகிறத பார்க்க முடியுது. ஸோ சீக்கிரமாக ரியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே வருவார்னு எதிர்பார்த்துட்டு இருந்தீங்கன்னா அதில் கொஞ்சம் டவுட் இருக்குன்னு கூட சொல்லலாம். மேபி இதை அவங்க காமெடிக்காக கூட பண்ணியிருக்கலாம், இல்லை சரவண மீனாட்சி ப்ரோமோக்காக கூட இதை பண்ணியிருப்பாங்களோன்னு ஒரு சந்தேகம் வருது. ஏன்னா ஸ்டே டியூன்ட் அப்படிங்கிற மாதிரி தான் சொல்கிறாங்க. இந்த ப்ரோமோவில் பார்த்தீங்க அப்படின்னா ரியோ ஃபஸ்ட்டு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே என்ட்ராக ட்ரை பண்ணுறாரு. அப்போ அவர் செக்யூரிட்டி தடுக்கிறாரு. அடுத்து டேனியல் மாதிரி கெட்டப்பில் வந்து தாடி பாலாஜி ஃப்ரெண்டு ஃபீல் ஆயிட்டாப்ல அப்படின்னு அவர் டைலாகை பேசி ட்ரை பண்ணுறாரு. பட் அப்பையும் உள்ளே விடாமல் தடுக்கிறாங்க. அப்புறம் காம்பவுண்ட் சுவர் மேலே ஏறி யாஷிகா ஐஸ்வர்யா அப்படின்னு கூப்பிட்றாரு. அப்பையும் வாட்ச்மேன் அவரை பிடிச்சி இழுக்கிறாரு. ஒருவேளை ரியோ பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே போக போகிறாரா, அதுக்கான ஒரு டீசர் மாதிரி தான் இதை ரிலீஸ் பண்ணிருக்காங்களா, இது எல்லாத்தையும் தெரிஞ்சுக்க நம்ம வெயிட் பண்ணி தான் ஆகணும். பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே ரியோ வந்தால் எப்படி இருக்கும், ஒருவேளை அவர் உள்ளே போனால் மகத், டேனியல், தாடி பாலாஜி இவங்களுக்கெல்லாம் எந்த அளவுக்கு ஒரு போட்டியாளராக இவர் இருப்பார் அப்படிங்கிற உங்களோட கருத்துக்களை கமெண்ட் பாக்ஸில் சொல்லிடுங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். Connecting டிவியோட அப்டேட்டை தெரிஞ்சுக்கிறதுக்கு சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள்.
இது வரைக்கும் Connecting டிவிக்கு சப்ஸ்கிரைப் பண்ணனா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. உடனடி அப்டேட்ஸ் பெறுவதற்கு நோட்டிஃபிகேஷன் பெல்லையும் கிளிக் பண்ணிக்கோங்க.